கொரோனா மீண்டும் பரவி வரும் நிலையில் பொது இடங்களில் மக்கள் முகக்கவசம் அணிவது கட்டாயம் இல்லை என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு உலக நலவாழ்வு நிறுவனத்தால் பெருந்தொற்றாக அறிவிக்கப்பட்ட கொரோனா உலக அளவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தடுப்பூசியை விரிவாக வழங்கியதன் மூலம் கொரோனா பெருந்தொற்றில் இருந்து மீண்டு வந்துள்ளோம். இந்நிலையில் உலகின் சில நாடுகளில் மீண்டும் கொரோனா தொற்று பரவி வருகிறது. இதனால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்தியாவில் கொரோனா பரவல் மிக குறைந்த அளவே காணப்படுகிறது. உலக சுகாதார அமைப்பின் மூலமாக கடந்த நான்காம் தேதி வெளியிடப்பட்ட வாராந்திர கொரோனா அறிக்கையின்படி தெற்கு ஆசிய நாடுகளான இந்தியா, நேபாளம், வங்கதேசம், இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் கொரோனா பரவல் மிக குறைவாகவே காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொது இடங்களுக்கு செல்வோர் முகக்கவசம் அணிவது கட்டாயம் என தகவல் பரவியது. இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள தமிழக பொது நலவாழ்வுத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம், கொரோனா தொற்று பரவல் குறித்து பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என தெரிவித்துள்ளார். பொது இடங்களில் மக்கள் முகக்கவசம் அணிவது கட்டாயம் இல்லை என்றும் அரசு சார்பில் முகக்கவசம் தொடர்பான எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். வீரியம் இல்லாத கொரோனா என்பதால் நோய் பரவலை தடுக்க அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.